ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வரலட்சுமி நோம்புக்காக நான் வாங்கியிருந்த வெள்ளியில் வரலட்சுமி அம்மன் முகமும் கலசம் வைக்கிறதுக்காக இந்த சொம்பும் வாங்கியிருந்தேன். இதனோட டீட்டெயிலாக என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். போன வருஷம் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. அந்த வருஷம் அந்த வாரமே நம்ம வீட்டு கிரகப்பிரவேசமும் இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆக்சுவலாக நான் வந்து 4வது வருஷம் வரலட்சுமி நோம்பு அப்போ சொல்லியிருந்தேன். எனக்கு இது வந்து 6வது வருஷங்க வரலட்சுமி நோம்பு. ஸோ 4வது வருஷம் நான் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில். 5வது வருஷம் வரலட்சுமி நோம்புக்கு கண்டிப்பாக நான் வெள்ளியில் அம்மன் முகமும் கலச சொம்பும் வாங்கி சாமி கும்பிடணும், அதுக்கு அந்த அம்மா அருள் புரியணும், பார்க்கலாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதே மாதிரி போன வருஷம் வந்து சூப்பராக நான் வந்து அம்மன் முகமும் இந்த வெள்ளி கலசமும் வாங்கி கிரகப்பிரவேசம் பூஜையிலே வச்சு பூஜையும் பண்ணிட்டேன். இந்த அம்மன் முகம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஜிஆர்டியில் வாங்கியிருந்தேங்க. ரொம்ப அழகான முகம், ரொம்ப கலையாக லட்சணமாக இருக்கும் இந்த முகம் பார்த்திங்கன்னா. இந்த சொம்பு பார்த்திங்கன்னா நான் வந்து சீட்டு போட்டு தான் வாங்கியிருந்தேன். மாதம் 2000 ரூபான்னு சொல்லி சீட்டு கட்டி நான் வந்து ஒரு 250 கிராமில் வந்து ஒரு சொம்பு வாங்கணும்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பார்த்திங்கன்னா எனக்கு அந்த சைஸில் கிடைக்கல. அப்படி இருந்தால் ப்ளெயினாக இருந்தது. எனக்கு வந்து இந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மி முகம் வச்சு சொம்பு தான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை இருந்துச்சு. ஸோ வந்து ஆர்ட்ரு அப்புறம் அவங்க வந்து ஆர்ட்ரு எடுத்து செஞ்சு கொடுத்தாங்க எனக்கு. அப்படி செய்யும்போது கொஞ்சம் முன்ன பின்ன கிராம் ஆகும்னு தான் சொல்லியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா 306 கிராம் வந்ததுங்க. ஆனால் இதனோட பில்லு வந்து நான் வந்து தொலைச்சிட்டேன். அந்த ஃபங்க்ஷன் டைமில் இருந்ததுனால என்னால் அது எங்கே வச்சேன்னு சொல்லிட்டு தெரியல. இது வந்து 306 கிராமு. அம்மன் முகம் பார்த்திங்கன்னா 105 கிராம். போன வருஷம் நான் வாங்கும்போது 73 ரூபான்னு நினைக்கிறேங்க கிராம். இப்போ வந்து 91 ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து போன வருஷம் வரலட்சுமி நோம்புக்கு நான் வாங்கினது. இப்போ வந்து இந்த வருஷம் வரலட்சுமி நோம்புக்கு நான் என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இந்த வருஷமும் ஜிஆர்டியிலேருந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். எப்பவுமே ஜிஆர்டியில் தாங்க மோஸ்ட்லி வாங்குவேன் நான். பார்த்திங்கன்னா வரலட்சுமி அம்மனே வந்துட்டாங்க. இந்த வருஷம் வரலட்சுமி நோம்புக்கு வந்து மகாலட்சுமி அம்மன் தான் வாங்கியிருக்கேன். இவங்களை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு தட்டும் வாங்கியிருக்கேன். எப்பவுமே சாமி சிலைகள்லாம் இருந்துச்சுன்னா வந்து கீழே தரையில் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு தட்டு, பித்தளை, செம்பு, வெள்ளி எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நான் வந்து வெள்ளியில் இந்த சிலை வாங்கினதுனால வெள்ளி தட்டே வாங்கியிருக்கேன். இது வந்து ஹாலோ டைப் தாங்க. அம்மன் பாருங்கள், செம்ம அழகாக இருப்பாங்க. நம்ம அந்த அம்மன் ஃபேஸ் வாங்கணும் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ரெண்டு முகமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதை விட கம்மி கிராமில் பார்த்தீங்கன்னா முகம் வந்து அந்தளவுக்கு கிளாரிட்டி இல்லை, கண்ணுலாம் ஒரு மாதிரி முட்டை முட்டையாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இது பரவாயில்ல, கொஞ்சம் கிராம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு நான் இதையே வாங்கிட்டேன். எம்போஸ்டாக இருப்பாங்க பாருங்கள். இந்த கையெல்லாம் வந்து சிலையிலேருந்து இப்படி தனியாக வந்த மாதிரி இருக்கும்.
தெரியுதுங்களா? 4 கை மேலே தாமரைப்பூ வச்சு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பின்னாடி பார்த்திங்கன்னா முடி வந்து இப்படி விரித்து வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்கள உட்கார வைக்கிறதுக்கு இந்த தட்டும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த டிசைன் ஆக்சுவலாக ப்ளெயினாக இருக்கிறது மாதிரி வாங்கினீங்கன்னா தான் வந்து க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வசதியாக இருக்கும். ஆனால் வந்து ப்ளெயினாக பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்தது தட்டு வந்து, இல்லைன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. ஸோ பரவாயில்ல, இந்த டிசைனே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். இந்த சில்வர் பிளேட்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போது 91 ரூபாய் 70 காசு இருந்ததுங்க. ஒரு கிராம் வந்து 91 ரூபாய் 70 காசு. இந்த கிராம் பார்த்திங்கன்னா தட்டோட கிராமு 36 கிராமு 320 மில்லிகிராம் இருந்தது. ஸோ இதுக்கும் மேக்கிங் சார்ஜு, வேஸ்டேஜ் எல்லாமே போடுறாங்க. போட்டு பார்த்திங்கன்னா 3630 ரூபாய் அந்த தட்டோட விலை பார்த்திங்கன்னா. அம்மனோட வந்து கிராம் பார்த்திங்கன்னா 71 கிராம் 520 மில்லிகிராம் இருந்தது. ஸோ அம்மனோட விலை பார்த்திங்கன்னா 6773 ரூபா. டோட்டல் ரேட்டு பார்த்திங்கன்னா 10,403 ரூபா. ஜிஎஸ்டிலாம் போட்டு இது பார்த்திங்கன்னா டோட்டலாக 10,715 ரூபா வந்தது. 15 ரூபா மைனஸ் பண்ணி இந்த தட்டும் அம்மனோட சிலையும் பார்த்திங்கன்னா 10,700 ரூபா. ஆடி மாதம் இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக கிஃப்ட்டும் உண்டு ஜிஆர்டியில். போன வருஷம் வந்து 50 ரூபாய் கிராமுக்கு லெஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நீங்கள் எவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த கிஃப்ட்டுலாம் வந்து கொடுத்துருந்தாங்க. எந்த வந்து 10,000 ரூபாய்க்கு வந்ததுனால இந்த ஒரு கடாயி, இந்த பவுலு, அப்புறம் வந்து ஒரு ஃப்ளாஸ்க் இருந்தது. ஃப்ளாஸ்க்கு கடாயெலாம் நிறைய இருக்குது. இது வந்து காப்பர் பாட்டோன்றதுனால சரி ஓகே இதை வாங்கிடலான்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருந்தேன். நம்ம பூஜை பண்ணுறப்போ வந்து பிரசாதம்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, பட் நல்ல வெயிட்டு. பிஜிஎன் பிராண்டை எப்போவுமே ஜிஆர்டியில் வாங்கின இது வரைக்கும் நான் நிறைய கிஃப்ட் வாங்கியிருக்கேன். எல்லா திங்ஸும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாமே சூப்பர் குவாலிட்டியாக நல்லா இருக்குங்க. இந்த வருஷம் வரலட்சுமி நோவுக்கு நான் வந்து மகாலட்சுமியை வாங்கியிருக்கேன். ஒரு தட்டோடு அவங்கள எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். பூஜை ரூமில் வச்சா அவ்வளோ லட்சணமாக அவ்வளோ அழகாக இருப்பாங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளாக கண்டிப்பாக வாங்கலாம். மாதம் மாதம் உங்கள் கைக்கு சம்பளம் வந்த உடனே முதல் காசு வரலட்சுமி அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரலட்சுமி பூஜை செலவுக்குன்னு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நான் வந்து மாதம் 500 ரூபாய் தாங்க எடுத்து வைப்பேன். எடுத்து வச்சா அதுவே வந்து வருஷத்துக்கு 11 மாதம் 12 மாதத்துக்கு வந்து 5லேருந்து 6,000 ரூபாய் சேரும் இல்லைங்களா? அதுவே தாராளமாக போதும். வரலட்சுமி பூஜையை சிறப்பாக கொண்டாடலாம். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கையில் காசு இருக்குது, மற்ற செலவுலாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பொருளாக வாங்கி வச்சிங்கன்னு வைங்க, கையில் காசுக்கு சேமித்தது வந்து வீணாக போகாமல் ஒரு பொருளாகவும் நம்ம வீட்டுக்கு வரும். அதனால் நீங்களும் இந்த நான் பார்த்தீங்கன்னா பூஜா திங்ஸ் ஃபுல்லாகவே இப்போ மோஸ்ட்லி ஓரளவுக்கு எல்லாமே வாங்கிட்டேன். அது எல்லாமே இந்த மாதிரி ஒரு ஒரு வருஷமாக சீட்டு போட்டு சீட்டு போட்டு தான் நான் ஒன்று ஒன்றா வாங்கினது. சீட்டும் போடுவேன் கூட இந்த மாதிரி வரலட்சுமி செலவுக்குன்னு. இப்போ இந்த வரலட்சுமி நோன்பு எடுத்து எனக்கு இது 6வது வருஷம்தான். ஸோ இந்த 6 வருஷமாக நான் மாதம் மாதம் எடுத்து வச்சு ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு பொருள் வாங்கிட்டுருக்கேன். எனக்கு வந்து பூஜை ரூம் கபோர்டு திறந்தால் எல்லா சாமியும் வந்து வெள்ளியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. என்னோடய ஆசையே சின்ன சின்னதாக நான் வந்து நிறைவேற்றிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். Take care. Bye bye.